நீங்க வந்து இந்த கேமராக்கு முன்னாடி பேசுறதுலாம் நீங்க வந்து நான் பார்த்த உடனே அவன் அவன் வேணா விட்டுருங்க. ஏய், சத்தியமா நான் ஊழியத்தை ஆரம்பம் பண்ணி பறந்துருக்க மாட்டேன். இல்ல நீ வாழ்க்கையில் நீ பாவமே செய்யலன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நீ பேசுறா. ஏதோ வந்து கறிக்கொட்டையில வந்து முக்கிய ஏதோ ஏதோ ஒரு விதத்துல ஏதோ
இந்த ஜான் ஜெபராஜுடைய விஷயத்தை குறித்து பேசிக்கொண்டிருந்த போது ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசுகிறவர்கள் அல்லது அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள இயலாதவர்கள் இந்த கள்ளப்போதகர்கள். அவர்கள் எந்த அளவிற்கு மக்களை குறித்து இழிவாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய மனதுக்குள்ளாக எந்த அளவிற்கு அழுக்கு இருக்கிறது என்கிறதைத்தான் இந்த வீடியோவில் ஆதாரத்துடன் உங்களுக்கு நிரூபிக்க விரும்புகிறேன். முதலாவது, இந்த Jestin என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி?
வாழ்க்கையில் நீ பாவமே செய்யலன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நீ பேசுறா. நீ செய்யலன்னு சொன்னீங்கன்னா ஒரே ஒரு வரியில முடிப்பேன், உனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு அர்த்தம்.
இங்கே Jestin சொல்ல வருவது என்ன? இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆண்களும் ஜான் ஜெபராஜ் போல தவறு செய்கிறவர்கள் தான், அப்படி தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை என்கிறதாக ஒரு அந்த ஒரு பொது புத்தியில் தான் எல்லா ஆண்களும் பெண்களிடத்திலே போய் தவறு செய்யக்கூடியவர்கள் தான் என்கின்ற அந்த மனோபாவத்தில் தான் இந்த கேள்வியை வைக்கிறார். ஒருவேளை ஜான் ஜெபராஜை போல அந்த காரியங்களில் ஈடுபடவில்லை என்றால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அர்த்தமா?
நீ செய்யலன்னு சொன்னீங்கன்னா ஒரே ஒரு வரியில முடிப்பேன், உனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு அர்த்தம்.
இந்த ஜஸ்டினுடைய மண்டைக்குள்ளாக இருக்கிற எண்ணம் என்னவென்றால், ஜான் ஜெபராஜுக்கு கிடைத்தது போன்ற வாய்ப்பு கிடைத்திருந்தால் எல்லா ஆண்களும் இதே போல தவறு செய்கிறவர்கள் தான். சரி, நாம் யாரும் அந்த வாய்ப்பை எதிர்பார்க்கவும் இல்லை. வாய்ப்பு கிடைக்கிறது கிடைக்கவில்லை என்கிறது யாரும் கூட இருந்து போட்டோ கேமரா எல்லாம் எடுத்துக்கொண்டு போவதும் இல்லை. ஆனால் ஜஸ்டினுடைய பொது புத்தி தவறு என்கிறதை நிரூபிப்பதற்காக வேதாகமத்திலிருந்து ஒரு நபரை ஆதாரமாக காட்டுகிறேன். யோசேப்பு என்கிற நபருக்கு வாய்ப்பு கிடைத்ததா இல்லையா? யோசேப்பு என்கிற நபரை தேடி தன்னுடைய எஜமானி அம்மா வலுக்கட்டாயமாக ஒரு தவறான உறவுக்கு அழைக்கிறார். அந்த வாய்ப்பை யோசேப்பு பயன்படுத்தினாரா? இல்லை தானே. அந்த இடத்தை விட்டு ஓடி போகிறார். அப்போ தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், தேவனோடு வாழ்கிறவர்கள் வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்த மாட்டார்கள். காரணம், அது தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? யோசேப்பு கேட்ட கேள்வி, நீங்கள் எல்லாரும் ஜான் ஜெபராஜ் போல பாவம் செய்கிறவர்கள் தான், ஒருவேளை நீங்கள் செய்யவில்லை என்றால் ஒரே வரியிலே முடித்து விடுவேன், உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று முடித்து விடுவேன் என்று சொல்வது இவர்களுடைய கேடான சிந்தனையை காண்பிக்கிறது. இவர்கள் பொதுவாக இவர்களுடைய எல்லா மண்டைகளுக்குள்ளாகவும் வாய்ப்பு கிடைத்தால் இப்படிப்பட்ட தவறுகள் செய்யலாம் என்கின்ற சிந்தை உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
ஆகவே வாய்ப்பு கிடைக்காதவர்கள் தான் தவறு செய்ய மாட்டார்கள், வாய்ப்பு கிடைக்கிற எல்லாரும் தவறு செய்கிறவர்கள் என்கின்ற எண்ணம் தான் அவர்களுக்குள்ளாக இருக்கிறது. ஆனால் தேவனுக்கு பயப்படுகிறவன் தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும்? அவ்வளவு அன்புள்ள கடவுளுடைய அன்பை நான் உணர்ந்திருக்கிறேன், அவருக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும் என்கின்ற எண்ணமுடையவர்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் அன்றைக்கே யோசேப்பு அப்படி இருந்திருக்கிறார் என்றால் இன்றைக்கு யாரும் இல்லை என்றார் பொருள். சரி, அடுத்து Jestin சொல்லுகிற சில காரியங்கள் தான் நாம் கவனிக்க வேண்டியவைகள்.
நீ வாழ்க்கையில் நீ பாவமே செய்யலைன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நீ பேசுறா. நீ செய்யலைன்னு சொன்னீங்கன்னா ஒரே ஒரு வரியில முடிப்பேன், உனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு அர்த்தம். நீ மனசுக்குள்ள எத்தனை தடவை செஞ்சிருப்ப, ஏதோ வந்து கறிக்கொட்டையில வந்து முக்கிய ஏதோ ஏதோ ஒரு விதத்துல ஏதோ வந்து பாதி பணத்துல எந்திரிச்சு வந்த மாதிரி நம்ம இருந்துட்டோம், நமக்கு எதுவும் செட் ஆகலைன்னு ஒன்று சரி எடிட் பண்ணிருப்பா, வேணாம். பாடி ஷேமிங் நம்ம யாரையுமே பண்ணக்கூடாது, யாரும் நமக்கு உரிமை கிடையாது. ஏதோ வந்து கறிக்கொட்டையில வந்து முக்கிய ஏதோ ஏதோ ஒரு விதத்துல ஏதோ வந்து பாதி பணத்துல எந்திரிச்சு வந்த மாதிரி நம்ம இருந்துட்டோம், நமக்கு எதுவும் செட் ஆகலைன்னு ஒன்று சரி எடிட் பண்ணிருப்பா, வேணாம். பாடி ஷேமிங் நம்ம யாரையுமே பண்ணக்கூடாது.
ஆக இங்கே Jestin சொல்லுகிற காரியம் என்ன? நீ கருப்பாக இருக்கிறாய், பார்ப்பதற்கு கேவலமாக இருக்கிறாய், ஆகையால் உன்னிடத்தில் யாரும் வரமாட்டார்கள், ஆகையால் நீ வேண்டுமானால் பாவம் செய்யாமல் இருந்து கொண்டு கேமரா முன்பாக பேசிக் கொண்டிருக்கலாம் என்கிறது போன்ற ஒரு வார்த்தையை இங்கே Jestin பயன்படுத்துகிறார். இதெல்லாம் சொல்லிவிட்டு நான் பாடி ஷேமிங் எல்லாம் பண்ண வேண்டாம், இதை கட் பண்ணு என்று. அப்போ அதான் வாயிலிருந்து வந்து விட்டதே.
ஏதோ வந்து கறிக்கொட்டையில வந்து முக்கிய ஏதோ ஏதோ ஒரு விதத்துல ஏதோ வந்து பாதி பணத்துல எந்திரிச்சு வந்த மாதிரி நம்ம இருந்துட்டோம், நமக்கு எதுவும் செட் ஆகலைன்னு ஒன்று சரி எடிட் பண்ணிருப்பா, வேணாம். பாடி ஷேமிங் நம்ம யாரையுமே பண்ணக்கூடாது.
இவர் என்னை குறித்து சொன்னதை குறித்து எனக்கு பிரச்சனையே கிடையாது. காரணம், நான் எந்த மனிதர்களையும் நிறத்தின் அடிப்படையிலோ மதத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ ஜாதி என்கின்ற மனிதர்களால் கட்டமைக்கப்பட்ட அதன் அடிப்படையிலோ மனிதர்களை பேதம் பார்ப்பவன் அல்ல. ஆகையால் இவனுடைய பேச்சு என்னை ஒரு கடுகளவுக்கு கூட பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. மட்டுமல்ல, இதே போன்ற பேச்சுக்கள் எல்லாம் சமூகத்திலே கேட்டு கேட்டு சலித்து விட்டது. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்களா, இவர்களுக்குள்ளாக மனங்களுக்குள்ளாக எந்த விதமான அழுக்கு இருக்கிறது? கருப்பானவர்கள் என்றால் ஏதோ கறிக்கொட்டையிலே முக்கி எடுத்தவர்கள் என்கிறது போன்ற ஒரு பேச்சு துணி இருக்கிறது அல்லவா?
ஏதோ வந்து கறிக்கொட்டையில வந்து முக்கிய ஏதோ ஏதோ ஒரு விதத்துல ஏதோ வந்து பாதி பணத்துல எந்திரிச்சு வந்த மாதிரி நம்ம இருந்துட்டோம், நமக்கு எதுவும் செட் ஆகலைன்னு ஒன்று சரி எடிட் பண்ணிருப்பா, வேணாம். பாடி ஷேமிங் நம்ம யாரையுமே பண்ணக்கூடாது.
அப்ப இதே துணி அவருடைய மனதுக்குள்ளாக இருக்கிறது. அப்ப கருப்பானவர்களை பார்க்கும்போது இது போன்ற நபர்களுடைய மனதுக்குள்ளாக இருக்கிற எண்ணம் என்ன? அவர்கள் கறிக்கொட்டையிலிருந்து எழுந்து வந்தவர்கள். இது அவர்களுடைய மனதுக்குள்ளாக இருக்கிறது தான் யாரையோ திட்டுவதற்கு பயன்படும் போது வெளிப்படுகிறது. உள்ளத்தின் நிறைவினால் தான் வாய் பேசும். இவர்கள் கருத்துக்களோடு கருத்தை மோதுவதற்கு முடியாது, தோற்று போவார்கள். ஏற்கனவே பல வேத புரட்டுகளை செய்திருக்கிறார். அந்த வேத புரட்டுகள் எல்லாம் பொய் என்கிறது நாம் வேத வசனங்கள் மூலமாக நிரூபிக்கிறோம். இவர்களுடைய அந்த கேடுகட்ட சுபாவங்களை நாம் விமர்சிக்கிறோம். ஆனால் இவர்கள் கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்களை தோற்றத்தின் அடிப்படையிலே சிலரை கீழாக பார்க்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இவர் என்னை இந்த இப்படி சொல்லுகிறார் அல்லவா,
ஏதோ வந்து கறிக்கொட்டையில் வந்து முக்கிய ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ வந்து பாதி பணத்தில் எந்திரிச்சு வந்த மாதிரி நம்ம இருந்துட்டோம், நமக்கு எதுவும் செட் ஆகலைன்னு.
ஒருவேளை இவர் நாளைக்கு சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம், நான் தான் உன்னுடைய பெயரை சொல்லவே இல்லையே என்று சொல்லி, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் கருப்பாக இருக்கிற ஒரு நபரை இப்படி பேசி இருக்கிறாய் அல்லவா, அதை நான் என்னை பேசியதாகவே நான் எடுத்துக்கொள்வேன். நீ என்னை மட்டும் அப்படி நினைக்கிறதா இருந்தால் கூட எனக்கு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இது ஒரு பொது புத்தி. நீ உன்னுடைய பேச்சை கேட்க வருகிற மக்கள் யாராகலும் இதே போல கருப்பாக இருந்தாலும் அவர்களை குறித்து உன்னுடைய சிந்தனை இப்படியாகத்தான் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதை போன்ற பேச்சு வெளிப்படும். அன்புக்குரியவர்களே, இது ஒரு கீழ்த்தரமான சிந்தனை. இவரிடத்திலே மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களிடத்திலே அநேகரிடத்திலே இதே போன்ற சிந்தனைகள் காணப்படுகிறது. கருப்பு நிறமுடைய பெண்ணை கருப்பு நிறம் அல்லாத ஒரு ஆண் திருமணம் செய்து கொண்டாலோ, அல்லது கருப்பு நிறமுடைய ஒரு ஆணை கருப்பு நிறம் அல்லாத ஒரு பெண் திருமணம் செய்து கொண்டாலோ பல்வேறு விதமாக கிண்டல் அடிக்கின்ற கமெண்ட்ஸ்களை நீங்கள் பார்க்க நேரிடலாம். அப்போ இது கிறிஸ்தவத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது தவறான சிந்தனை. இதிலே எந்த நிறத்தை சார்ந்தவர்களையும் ஆண்டவர் பேதம் பிரித்து பார்ப்பதே இல்லை. இவர்கள் கீழானவர்கள், இவர்கள் கரிக்கட்டையிலிருந்து வந்தவர்கள். என்னடா எங்க படிச்சீங்க? பவுலை குறித்து என்ன சொன்னார்கள்? பவுலுடைய கடிதங்கள் எல்லாம் நல்ல பலமுள்ளவைகள் தான். ஆனால் சரீரத்தின் தோற்றத்தை பார்த்தா அவன் ஒரு பலசாலியில் ஒரு நோஞ்சான், அவன் ஒரு பலவீனன், அவனுக்கு பலமே கிடையாது, அதனால் அவனுடைய பேச்சு எந்த வித விளைவையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. என்னடா அவனுடைய கடிதம் அல்லது அவனுடைய கருத்துக்கள், அவன் போதிக்கிற அந்த போதனை அது பலமுள்ளது என்று ஒத்துக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அவனுடைய சரீரம் பலவீனமாக இருக்கிறதாம். ஆகையால் பவுலுடைய போதனை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. சரீரம் நல்ல ஆரோக்கியமாக இருந்து பார்ப்பதற்கு நல்ல அழகாக இருந்தால்தான் அவர்களுடைய பேச்சு எடுபடுமா? இது மனிதர்களுடைய சிந்தனை. அன்றைக்கு சத்தியத்தை பேசுகிற பவுலே மக்கள் எந்த அடிப்படையில் பார்க்கிறார்கள்? அவன் சரீரத்தை பாருங்கள், பலவீனனாக இருக்கிறான் என்கிறதை தான் பார்த்தார்கள். அதே போலத்தான் இது ஒரு பொது புத்தி. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களிடத்திலே இப்படிப்பட்ட பொது புத்தி இருக்கக்கூடாது என்கிறதற்காக பேசுகிறேன். உருவத்தை வைத்து கேலி செய்வது, நிறத்தை வைத்து கேலி செய்வது, இது தவறு. அடுத்ததாக வயது.
ஏய், சத்தியமா நான் ஊழியத்தை ஆரம்பம் பண்ணி பிறந்திருக்க மாட்டேன். இல்லை,
இது எத்தனை வருஷத்துக்கு முன்பாக ஊழியம் செய்கிறேன் தெரியுமா? நான் ஊழியத்தை துவங்கின போது நீ பிறந்தே இருக்க மாட்டாய் தெரியுமா?
சரிடா, அப்ப என்ன நீ ஊழியம் என்கின்ற பெயரிலே ஏதோ ஒன்று 1000 வருடம் கூட செய்து கொள், அதனால் பயன் என்ன? நீ ஊழியம் என்கின்ற பெயரிலே செய்வதெல்லாமே கெடுதல். நீங்கள் சாத்தானுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீ ஆண்டவருடைய வார்த்தையை நான் தியானிக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்களை காட்டிலும் நான் அறிவுள்ளவனாக இருக்கிறேன். ஆண்டவருடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும், ஜஸ்டினே, அதாவது என்னை காட்டிலும் வயதுள்ளவர்களை பார்க்கிலும் நான் வயது குறைந்தவனாயிருந்தாலும் நான் ஞானமுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நான் வேத வசனங்களை கற்றுக்கொள்ளுகிறேன், சத்தியத்தின்படி அதை உள்வாங்கிக் கொள்ளுகிறேன். ஆகையால் எனக்கு போதித்தவர்கள் மூத்தவர்கள், அவர்களை காட்டிலும் நான் மிகுந்த ஞானம் உள்ளவனாக மாறுகிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே வயது அனுபவம் அல்ல முக்கியம், நாம் எதை உள்வாங்கிக் கொண்டு எதை பேசுகிறோம் என்கிறதே முக்கியம். நம்முடைய வாயிலிருந்து சத்தியம் வருகிறதா பொய்கள் வருகிறதா என்கிறது தான் முக்கியம். ஜஸ்டினே, நீ 90லே ஊழியம் ஆரம்பித்தேன் என்று சொல்லுகிறாயே, அப்பொழுது நான் பிறக்கவே இல்லை என்று சொல்லுகிறாயே, சரி அது இருக்கட்டும். ஆனால் அதனால் பயன் என்னடா? இத்தனை வருடம் ஊழியம் என்று சொல்லுகிறதெல்லாம் பொய், பொய்களால் நிறைந்தது, சத்தியம் அல்லவே. சத்தியத்தை பேசுவதுதானே தேவனுக்கேற்ற ஊழியம். ஆகவே எத்தனை வயது எத்தனை அதெல்லாம் அல்ல இங்க முக்கியம். பேதுரு சரியான ஊழியர் தான், அனுபவத்திலே மூத்தவர் தான். ஆனால் அவர் தவறு செய்த போதும் அனுபவத்திலே இளையவர் பவுல் அவர் வந்து திருத்தவில்லையா? உண்மையான தேவ ஊழியர்கள் என்றால் தன்னை காட்டில் அனுபவத்தில் இளையவர் என்றாலும் அவர்கள் பேச்சு சரியாக இருக்கிற பட்சத்தில் அதை கேட்பார்கள். பேதுரு அதைத்தான் செய்தார். பவுல் சொன்ன பேச்சை, இளையவர் சொன்ன பேச்சை மூத்தவர் பேதுரு கேட்டார். காரணம், தேவனுக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு நான் உன்னை காட்டிலும் மூத்தவன், நான் வேலை செய்ய ஆரம்பித்த போது நீ பிறந்தே இருக்க மாட்டாய், இந்த எண்ணம் எல்லாம் இருக்காது. அப்போ இவர்களுடைய எண்ணம் என்ன? வயது அதிகமாக இருக்கிறது, ஆகவே நாங்கள் சொல்வதெல்லாம் சரி, அனுபவம் நிறைய இருக்கிறது, நாங்கள் சொல்வதெல்லாம் சரி. இதெல்லாம் கேடான சந்தை. சரி, இன்னொரு நபர் இந்த ஜான் ஜெபராஜை குறித்து பேசும்போது,
John jebaraj ஒரு பாலியல் பாவத்திலே விழுந்து விட்டார் என்கிறதை சமூக வலைதளத்திலே பார்க்கும்போது மக்கள் கொண்டாடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, என்ன ஆச்சு? இது கிறிஸ்தவமா? அன்பு தவறுகளை சுட்டிக்காட்டும். ஆனால் ஒருத்தன் தவறு செய்வதனால், அவன் தவறு செய்து அசிங்கப்படுவதனால் அதை பார்த்து உள்ள மகிழாது.
இவருடைய எழுச்சியிலே நாம் சந்தோஷப்படக்கூடாது என்றும் பேசியிருக்கிறேன். இதை சிலரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதிலே ஒரு நபர் தான் இவர். அப்போ இந்த நபர் எனக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். என்ன?
சரியா இருக்கணும்னா நீ எதுக்கு ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு போயிருக்க? ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு சவுதி அரேபியா கூட போற. ஒட்டகத்தை மேய்ச்சிட்டு அந்த சாணியை புரட்சி எடுத்து குடல்ல ஒண்ணு ஒண்ணா சேர்த்து எண்ணிக்கிட்டு இருக்கிற, தப்பு தானே?
நீ ஒட்டகம் வைத்து கொண்டு ஒட்டகத்தினுடைய சாணம் இருக்கிறதுல அதை கையிலே பிடித்து அதை போடுகிறவன் என்கிறத போல பேசியிருக்கிறார். இது நபர் யாருன்றெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த சார்லஸ் இருக்கிறான் அல்லவா, அவனுடைய ஒரு அல்லக்கை போல தோன்றுகிறது.
சரி, இதை எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இதுவும் இன்றைக்கு கிறிஸ்தவர்களிடத்திலே இருக்கிற ஒரு கேடான ஒரு எண்ணம். என்ன, ஒரு குறிப்பிட்ட வேலை செய்கிறவர்கள் நம்மை காட்டிலும் கீழானவர்கள். இவர் என்னை தாக்குவதாக நினைத்து நீ இந்த வேலை செய்கிறவன் தானே என்கிற துணியிலே அவர் பேசுகிறார். அப்போ இந்த வேலை செய்கிறது ஏதோ ஒரு குறைச்சல் போல என்கிறதாக பேசுகிறார். ஒட்டகம் மேய்ப்பதில் என்னதான் குறைச்சல்? ஒட்டகத்தினுடைய சாணி எழுப்பி போது அது வேலை. மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்காத எந்த வேலையும் செய்து வாழலாம். இந்தியாவில் நான் இருந்த போது கூட எங்கள் வீட்டில் மாடு இருக்கு. நான் மாட்டு சாணத்தை கூட நான் அள்ளி இருக்கிறேன். அந்த மாட்டு கோமியம் இருக்குமா, அதுவெல்லாம் அள்ளி தொழுவத்தை சுத்தம் பண்ணுவதற்காக நான் இதெல்லாம் நான் சிறு வயதிலே செய்திருக்கிறேன். எனக்கு அதில் ஒரு பிரச்சனையே கிடையாது. இது நான் ஒரு கீழ்ப்பான வேலை என்றெல்லாம் நான் நினைத்ததும் கிடையாது. அப்போ இந்த உலகத்திலே நான் சில வேலைகள் செய்கிறவர்களை எந்த அளவுக்கு கீழானவர்களாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இப்படிப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களுடைய அந்த சிந்தையை படித்து பாருங்கள். இது போன்ற நபர்கள் சில வேலை செய்கிற மக்களை, சில கூலி தொழில் செய்கிறவர்களை, இந்தியாவிலே சாக்கடை அள்ளுகிறவர்கள், அந்த வேலை செய்கிறவர்கள், அவர்களை இதே போல கீழாக எண்ணுவார்கள். எந்த ஒரு தொழிலாகட்டுமே, ஒட்டகத்தினுடைய கழிவுப் பொருட்களை எடுத்து சுத்தப்படுத்துகின்ற வேலையாகட்டும், மாட்டுக்கொட்டகையிலே மாட்டை சுத்தம் பண்ணுகிற வேலை, ஏன் பன்றி வளர்ப்பது, பன்றியை வளர்த்து பன்றியை சுத்தம் பண்ணுகிற தொழிலாகட்டும், என் சாக்கடையிலே இறங்கி வேலை செய்து அதை சுத்தம் பண்ணுகிற செயலாகட்டும், இதுல எந்த வேலை செய்கிறவர்கள் கீழானவர்கள் என்று நினைக்கிறீர்கள்? எல்லாரும் மனிதர்கள். சமுதாய ஏற்றத்தாழ்வு காரணமாக, இந்த உலகத்தில் உள்ள பாவத்தின் காரணமாக கடினமான வேலை செய்கிறவர்களுக்கு கூட குறைந்த சம்பளம் கிடைக்கலாம். அது மனிதர்கள் ஏற்படுத்தி வைத்த ஏற்றத்தாழ்வு. அதற்காக அந்த வேலை செய்கிறவர்கள் எல்லாம் தவறானவர்கள், கீழானவர்கள் என்று ஆகிவிடுமா? அப்போ ஒருவரை அவமானப்படுத்துவதற்கு உங்களுக்கு கிடைக்கிறது என்ன? நீங்கள் எதை கீழான வேலை என்று நினைக்கிறீர்களோ அந்த வேலையை சொல்லி பழிப்பது, திட்டுவது, இதுதான் உங்களுடைய மட்டமான புத்தி. உங்களை போன்று ஏச்சி பிழைக்காமல், ஜால்ரா தட்டி பிழைக்காமல், கள்ளப்போதகம் செய்து பிழைத்து மக்களை ஏமாற்றி சுரண்டி பிழைக்காமல் அவர்கள் வேலை செய்து பிழைக்கிறார்கள். நான் வேலை செய்து பிழைக்கிறேன். நான் என்ன ஒட்டகத்தினுடைய சாணத்தை அள்ளுகிறதா என்கிறது தானே உன்னுடைய குற்றச்சாட்டு. அது நல்ல வேலை தானப்பா. அந்த வேலை செய்து நான் பிழைத்து விட்டு போகிறேன், உனக்கு என்ன பிரச்சனை? கிறிஸ்தவர்கள் இப்படி இருக்கக்கூடாது. நான் இப்படி பேசுவதனால் இந்த கள்ளப்போதகர்கள் Jestin இவர்களெல்லாம் மாறுவார்கள், இவர்களெல்லாம் யாரையும் பாடி ஷேமிங் எல்லாம் செய்ய மாட்டார்கள், அப்படி பாடி ஷேம் செய்யும் வண்ணமாக யார் அப்படி மனதுக்குள்ளாக கூட நினைக்க மாட்டார்கள், அப்படியெல்லாம் நான் சொல்லவில்லை. அதற்காக நான் இந்த வீடியோவும் போடவில்லை. அதே போல இந்த நபர் அல்லக்கைகள் வேலைக்கு போகாமல் அடுத்தவர்களை அண்டி பிழைத்து வாழ்கிறவர்கள் இருப்பார்கள் அல்லவா, இந்த அல்லக்கைகள். இப்போ இந்த அல்லக்கைகள் இவர்களெல்லாம் திருந்துவார்கள் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. இவர்களுடைய பொது புத்தி, சிலர் வேலை செய்கிறவர்கள் கீழானவர்கள், அவர்களை திட்டுவதற்கு அவர்கள் செய்கிற வேலையை சொன்னால் போதும், அவர்களை திட்டி விட்டோம் என்று இவர்களை சந்தோஷம் கொள்வார்கள். சில மனிதர்களால் சில ஜாதிகள், இந்த ஜாதி கீழானது என்று சொல்லி அந்த ஜாதி பெயர்களை சொல்லி திட்டுவார்கள். ஒருத்தனை திட்டுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த ஜாதி பெயரை சொன்னால் போதும், அவனை திட்டி ஆயிட்டு. காரணம் என்ன? ஏன் அப்படி நினைக்கிறார்கள்? அந்த ஜாதி கீழான ஜாதி, தாழ்ந்த ஜாதி, ஆகவே அந்த ஜாதி பெயரை சொன்னால் அவனை திட்டினதற்கு சமம் என்பதாக நினைக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த அல்லக்கைகளோ ஆகட்டும், இந்த கள்ளப்போதவர்களாகட்டும், இவர்கள் திருந்துவதற்காக அல்ல இந்த வீடியோ. இந்த வீடியோ போடுவதன் மைய நோக்கம் கிறிஸ்தவர்களுக்குள்ளாகவும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களுக்குள்ளாகவும் ஒருவேளை நம்மை அறிந்தோ அறியாமலோ இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கலாம். அது தயவு செய்து மாற்றிக்கொள்ள வேண்டும். கடவுள் மனிதனை படைத்தார், ஒரே ரத்தத்தினாலே மனிதனை படைத்திருக்கிறார். அதில் ஒவ்வொரு ஒவ்வொரு தோற்றங்கள் இருக்கலாம், ஒவ்வொரு நிறங்கள் இருக்கலாம். அதில் மனிதர்கள் தெரிந்தெடுக்கிற வேலை வாய்ப்புகள் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். வயது ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். இங்கே யாரும் யாரை காட்டிலும் உயர்ந்தவர்களும் இல்லை, யாரும் யாரை காட்டிலும் தாழ்ந்தவர்களும் இல்லை. தயவு செய்து இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருவேளை இந்த நிறத்தில் உள்ளவன் குறைந்தவன், இந்த நிறத்தில் உள்ளவன் நல்ல சிறந்தவன், இந்த வேலை செய்கிறவர்கள் தாழ்ந்தவர்கள், இந்த வேலையெல்லாம் ஸ்டேட்டஸ்ல மிகுந்த உயர்ந்த வேலை, இது எல்லாம் இந்த ஜாதியில் உள்ளவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள் என்று நமக்குள்ளாக ஒரு பொது புத்தி இருக்கலாம். அது நம்மை இப்படி தவறாக சிந்திக்க வைக்கலாம். அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை கூட தாக்குதல் செய்வதற்காக என்ன சொன்னார்கள்? இயேசு கிறிஸ்துவையும் திட்டுவதற்கு எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தினார்கள்? இவன் தச்சன் அல்லவா, தச்சனுடைய மகன் அல்லவா? இயேசு கிறிஸ்துவுடைய கருத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் அந்த கருத்து தவறு என்று சொல்லி நிரூபிக்க வேண்டும். மாறாக என்ன சொல்லுகிறார்கள்? இவன் தச்சன் தானே என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் தவறான சிந்தனைகள். தயவு செய்து இப்படிப்பட்ட சிந்தனைகள் கிறிஸ்தவர்களுக்குள்ளாக இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. பிறர் உழைத்து வாழ வேண்டும். அது எப்படி அவரவர்களுக்கு என்ன விதமான உழைப்பு வாய்க்கிறதோ அந்த எந்த உழைப்பும் இது கேவலமான உழைப்பு அல்ல. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. அடுத்தவர்களின் உழைப்பிலே வாழ்வதற்காக பொய் போதனை செய்கிறாய் அல்லவா, அப்படி வாழ்ந்திடாதே. அல்லது வேலைக்கு போகாமல் அடுத்தவர்களுக்கு ஜால்ரா அடித்த வாழுகிறாய் அல்லவா, அப்படி வாழ்ந்திடாதே. அதுதான் கேவலமான பிழைப்பு. சமுதாயத்துக்கு பாதிப்பை உண்டாக்குகின்ற வேலை செய்யக்கூடாது. மற்றபடி நாம் உழைக்கிற எந்த உழைப்பும் தவறான உழைப்பு அல்ல.